ஏ அதிமுக பூரா சந்தோஷமாக இருக்கான். அண்ணாதி எடப்பாடி கூட்டம் நடக்கிற இடத்துல பூரா தவெக கொடி அங்கே பட்டொளி வீசி பறக்குது.
சார், அது இன்னொரு குற்றச்சாட்டும் இருந்துச்சு, ஏடிஎம்கே தான் செட் பண்ணி அவங்க ஆளுங்களே வந்து தவெக கொடி பறக்க விடுறாங்கன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், இனி கொஞ்ச நாளில் முஸ்லீம் லீக் கொடி அவங்க செட் பண்ணி பறக்க விடுவாங்க. முஸ்லீம் லீக் கொடி, கங் காங்கிரஸ் கொடி, கம்யூனிஸ்ட் கொடி, திமுக கொடியே பறக்க விட்டு செட் பண்ணி வருவாங்க.
இல்ல சார், எடப்பாடி வந்து இல்ல எடப்பாடி வந்து அவ்வளவு கான்பிடண்டா சொல்றாரு கூட்டணிக்கு பிள்ளையார் சொல்லி போட்டாங்க அப்படின்ட்டு.
அதெல்லாம் கதைக்காகாது. ஆமாம் ஆமாம், அதுதான் உண்மை. அதாவது சூழலை பொறுத்து அரசியலை கணிக்கணுமே தவிர இந்த மனநோயாளிகள், பித்து பிடித்த ஆட்கள், அதிமுக காரனை தவெக கொடியை கா காண்பித்தால் ஓட்டு விழுகுமா? ஆ, இதெல்லாம் முட்டாள், போ வேலையே இல்லாத முட்டாள்களுடைய மூளையிலிருந்து வருகிற செய்தி. தவெக தொண்டனை என்ன முடிவு பண்ணிட்டான்னா, திமுகவை எதிர்ப்பதற்கு ஒரே பாதுகாப்பு கிடையாது அதிமுக தான். அதை வந்து அவன் தெளிவாக முடிவு பண்ணிட்டான். இதுதான் எதிர்காலத்தில் நடக்கிற. முதல் பல முறை சொல்லியிருக்கேன், பல செந்தில் பாலாஜிகள் திமுக இருக்கான். எல்லா விஜய் ஆளுகளை பூரா பர்ச்சேஸ் பண்ணிடுவான். இந்த போன வருஷம் நடந்த விஜயுடைய பிறந்த நாளுக்கு கரூரை சுற்றி இருக்கிற ஒரு மூணு மாவட்டத்தில் செந்தில் பாலாஜி தான் ஃபைனான்ஸ். விஜய் பிறந்த நாள் கொண்டாட்டத்துக்கு சாப்பாடு சரக்குக்கு யார் ஃபைனான்ஸு? செந்தில் பாலாஜி தான். ஏப்பா இவனுங்களை பூத்து வரைக்கும் போக விடுற, இங்கேயே மடக்கிடு. யார் ஸ்டைலு? செந்தில் பாலாஜி ஸ்டைல். இதைத்தான் இனிமேலும் செய்வார். அப்போ இவர்கள் பாதுகாப்பு அரணாக அதிமுக ஜோதியில் ஐக்கியமானால் மட்டும்தான் விஜயகாந்துக்கு எப்படி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அதிமுகவில் அடைக்கலமாகி நாற்பத்தோரு சீட்டு வாங்கி இருபத்தி ஒம்பது ஆ அதற்கு விஜய்க்கு வாய்ப்பு இருக்கு.
எதிர்கட்சி தலைவரா வந்தாரு.
அதிலேயே நிலையாக நின்றால் அடுத்த கட்டம் முதலமைச்சர் நாற்காலியை நோக்கி நகர்வதற்கான அடித்தட்டு.